மகர ராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மகர ராசி நேயர்களே, வருகின்ற இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரை இந்த ஒரு வார கால பலன்கள், பொதுவான பலன்கள் நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாக மகர ராசி நேயர்களுக்கு வந்து வாரத்தில் முதல் நாட்கள் திங்கள் செவ்வாய் ஆகிய இரு தினங்கள் உங்களுக்கு பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். மீண்டும் அங்கே சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறது. வாரத்தின் முதல் நாட்கள் உங்களுக்கு வந்து இந்த இரு தினங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வாரத்திலே உங்களுக்கு வந்து ஆரம்பமான புதன்கிழமை, அதாவது புதன்கிழமை அன்று ஆறில் சந்திரன் சஞ்சாரம் செய்வார். அப்போ ஆறில் குரு சந்திரன், அந்த இரு தினங்கள் வந்து நீங்கள் தவிர்க்க வேண்டிய நாட்கள். மீண்டும் வந்து உங்களுக்கு வந்து வாரத்தின் இறுதி நாட்கள் ஞாயிறு திங்கள் ஆகிய இரு தினங்கள் வந்து மகாராஜினருக்கு சந்திராஷ்டமம். பொதுவாக வாரத்தில் முதல் இரண்டு நாட்கள் உங்களுக்கு நல்லது செய்யும். அதேபோல் வாரத்தின் மைய பகுதியான திங்கள் செவ்வாய் சாரி வாரத்தின் மைய பகுதியான புதன் வியாழன் ஆகிய தினங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வாரத்தின் இறுதி நாட்கள் ஞாயிறு திங்கள் ஆகிய இரு தினங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால் மகராசி நேயர்கள் வந்து இந்த வாரத்தில் வந்து ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஆகிய இரு தினங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அந்த சந்திராஷ்டமத்தில் வந்து நீங்கள் சுப காரியங்கள் தவிர்ப்பது மிகவும் உத்தமம். ஆகவே உங்களுக்கு மகராசி நேயர்களே, உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்கள் என்றால் வாரத்தின் முற்பகுதி திங்கள் செவ்வாய் புதன் ஆகிய நாட்கள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது உங்களுக்கு ஒரு சாதகமான பகல் பலனாக அமையும். மீண்டும் உங்களுக்கு வந்து ராசியில் இரண்டாம் இடத்தில் சனி சஞ்சாரம் செய்கிறார். அந்த சனி பெயர்ச்சி ஆன்ற உங்களுக்கு வந்து குடும்பத்தில் சனி சஞ்சாரம், ராகுவும் சஞ்சாரம். ஆகவே அந்த சனி பெயர்ச்சி முடிந்தவுடன் உங்களுக்கு ஒரு நல்ல காலமாக அமையப்போகிறது. பொதுவாக மகராசி நேயர்களுக்கு வந்து ஏழரை சனி முடிஞ்சோடனே மிகவும் நல்ல சிறப்பாக அமையும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.